ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை கிடைச்சா போதும், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பார்த்தோன்னா 56,100 ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 9th August வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்தியன் ஆர்மிலேருந்து பாருங்கள் என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரி ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. So unmarried male, unmarried female வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறைந்தபட்சம் உங்களுக்கு 19 இருக்கணும், அதிகபட்சமாக 25 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து பாருங்கள் பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க. எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து wards of battle casualties of Indian army personnel கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்குமே நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி பொறுத்த வரைக்கும் என்சிசி மென்னுக்கு வந்து பாருங்கள் 70 வேகன்சி இருக்குது. என்சிசி உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள் சேலரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு வந்து இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56,100 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். அதிகபட்சமாக 1,77,500 ரூபாய் வந்து வரும். இதில் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் அடுத்தடுத்த லெவல் நீங்கள் போகும்போது வந்து பாருங்கள் சேலரி வந்து எவ்வளோ போகும்னா அதிகபட்சமாக வந்து பாருங்கள் 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். அதாவது மிலிட்ரி சர்வீஸ் பேலேருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ ஃபிக்ஸட் ஸ்டைஃபன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு அதர் அலவன்ஸில் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ எங்களுக்கு வந்து ரேஷன் அலவன்ஸ்லேருந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான யூனிஃபார்ம் அலவன்ஸு, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து 70,000க்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். How to அப்ளைல வந்து பாருங்கள் joinindianarmy.nic.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ தான் வந்து இருக்க போது, எக்ஸாம் கிடையாது. இன்டர்வியூ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எஸ்எஸ்பி இன்டர்வியூன்னு சொல்லுவோம். ஸோ எஸ்எஸ்பி இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 நாள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 5 நாள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எஸ்எஸ்பி இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெடிக்கல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த ஆர்மி ரூல்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 14 வருஷம் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ 14 வருஷத்துலேயே நீங்கள் வந்து நிறையா வந்து ஏர்ன் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களுக்கு ப்ரொமோஷன் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் வந்து இருக்கும். அது வந்து 49 வீக்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க. அது எங்கே நடக்கும்னா சென்னையில் வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி இருக்குது பார்த்தல ஓடி, அங்கே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 49 வாரம் வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கே கீழேயே வந்து ஃபைனலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 9th August வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.